Chengam அருகே பதினோராம் வகுப்பு மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த அண்ணன் தம்பி இருவரும் போக்சோ சட்டத்தில் கைது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுகாவிற்குட்பட்ட புதுப்பாளையம் ஒன்றியம் ஒரந்தவாடி கிராமத்தைச் சேர்ந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவி பனை ஓலைப்பாடி பகுதியிலுள்ள தனது மாமா வீட்டில் தங்கி அங்குள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு மாணவி விடுமுறையில் தனது மாமா வீட்டில் உள்ள ஆடுகளை மேய்க்க ஏரிக்கரைக்கு சென்றிருந்த போது அங்கு இருந்த அதே பகுதியைச் சேர்ந்த தனஞ்சயன் என்பவரின் மகன்கள் ராமஜெயம், தம்பி பவுன்குமார் இருவரும் மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி ஏரிக்கரைக்குள் அழைத்து சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும், அதனை அங்கிருந்து நேரில் கண்ட செல்வராஜ் என்ற ஐம்பத்தி ஏழு வயது நபர் மாணவியை அவ்வப்போது மிரட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதையும் தனது பாட்டி மற்றும் அத்தையிடம் மாணவி கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து செங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாணவியின் உறவினர்கள் புகார் அளித்துள்ளனர். புகாரை ஏற்ற அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் புகாரில் குறிப்பிடப்பட்டிருந்த தனஞ்சயன் என்பவரின் மகன்கள் மற்றும் செல்வராஜ் ஆகிய மூவரையும் அழைத்து விசாரணை மேற்கொண்ட பின்னர் போக்சோ சட்டத்தின் கீழ் மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்து மூன்று பேரையும் சிறையில் அடைத்தனர். மா. கலைமணி, செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.